ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட டுவெண்ட்டித் ஏப்ரல் எபிசோட் ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கோவிலில் இருந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ எல்லோரும் வந்து வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மரகத அம்மா கல்யாணத்தை வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணணும் அப்படிங்கிற பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே அறிவு வந்து எல்லாமே நீங்கள் சொன்னபடி தான் இது வரைக்கும் நாங்கள் பண்ணியிருக்கோம், இந்த கல்யாணம் மட்டும் எங்கள் இஷ்டப்படி தான் நடக்கணும், நீங்கள் தானே சொன்னீங்க நிச்சயதார்த்தத்தை சிம்பிளாக பண்ணுங்கள், கல்யாணத்தை கிராண்டாக பண்ணிக்கலான்னு, திருப்பி வந்து கல்யாணத்தையும் சிம்பிளாக பண்ணுன்னு சொன்னால் என்ன அர்த்தம், நாங்கள் வந்து எவ்வளோ பணக்காரங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. உடனே மரகதம்மா சொல்கிறாங்க, நீங்கள் உங்கள் பணத்தை காட்டுறதுக்காக கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் ஆனால் நான் வந்து என் மருமக பாரதி வந்து எதுவும் அசிங்கப்பட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன். லதா கல்யாணத்துலேயே பார்த்தீங்கல்ல எப்படி வந்தால் எல்லாரும் பேசுனாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பொண்ணுக்கு இப்படி ஒரு கல்யாணமாக நாளைக்கு யாரும் கேட்டுறக்கூடாது, அதனால தான் நான் வந்து இப்போவே கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சாரதா அம்மாவும் வந்து எங்கள் இஷ்டப்படி தான் கல்யாணம் நடக்கும், நீங்கள் வந்து நேற்றுக்கு நைட்டு தான் எங்களை கோவிலுக்கு வரணும்னு சொன்னீங்க, உடனே நாங்கள் எல்லாரும் கிளம்பி வரலையா, அமெரிக்காவில் படித்த பையன் காலில் சலங்கையை கட்டி நீங்கள் வந்து ஆட விட்டீங்க சாமி வந்திருக்குன்னு சொல்லி, அதை கூட நாங்கள் கேட்டுக்கிட்டு சும்மா தான் இருந்தோம், பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம், எல்லா சம்பிரதாயமும் நீங்கள் பண்ணீங்க, எதுக்குமே நாங்கள் எந்த மறுப்பும் சொல்லலை. ஸோ இப்படி நாங்கள் எல்லாத்துக்கும் பேசாமல் இருக்கோம், நாங்கள் ஆசைப்படுறது ஒரு கல்யாணம் மட்டும்தான், அதை கூட நீங்கள் விருப்பப்படி நீங்கள் பண்ண விட மாட்டேங்கிறீங்க, இதில் எந்த காம்ப்ரமைஸும் நாங்கள் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஆதி எதுவுமே பேசலை. ரத்னம் சார், பாரதி எல்லாரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க இவங்கெல்லாம் பேசுகிறத. இப்போ வந்து உடனே அறிவு வந்து இன்னும் விடாமல் மேலே மேலே பேசிக்கிட்டே இருக்காரு. உங்கள் வீட்டு பொண்ணு வந்து ஒரு விதவை பொண்ணு அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே பாரதியும் ஆதி அப்புறம் ரத்னம் சார் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. அப்போ உடனே அவர் சொல்கிறாரு, இப்படி இருக்கிற பொண்ணுக்கு வந்து நாங்கள் வாழ்க்கை கொடுக்கணும்னு வந்திருக்கோம், ஏதோ பணக்கார பையன் வாழ்க்கை கொடுக்குறான், அவன் சொன்னபடி கேட்டுட்டு போகிறத விட்டுட்டு என்ன உங்களுக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, இதெல்லாம் என்ன ஒரு வேலையா, பணக்கார ஒரு கம்பெனியில் போய் சேர வேண்டியது, அங்கே இருக்கிற பையனை வளைச்சு போட வேண்டியது அப்படி இப்படின்னு சொல்லி அறிவு ரொம்ப மோசமாக பேசுகிறாரு. இதை கேட்ட உடனே வந்து மணிக்கு ரொம்ப கோவம் வந்துடுறது. எங்கள் வீட்டு பெண்ணை பற்றி நீங்கள் எப்படி இப்படிலாம் தப்பாக பேசலாம் சார், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க, யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் நல்லபடியாக கல்யாணத்தை முடிக்கிறத விட்டுட்டு எதுக்கு இப்படி தேவையில்லாமல் நம்ம உட்காந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கோன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. அறிவு வந்து மேலே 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 பாரதியை பற்றி எதுவும் பேசிக்கிட்டே இருக்காரு. இது ரொம்ப வந்து யாரும் தடுத்தும் நிறுத்தலை அவரை. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து ஆதிக்கே ரொம்ப கோவம் வந்துடுறது. ஆதி உடனே சொல்கிறாரு, போரு மாமா எல்லாரும் கொஞ்சம் சும்மா இருங்க, இத்தனை நேரம் எல்லாரும் பெரியவங்க பேசுகிறீங்க, நான் சும்மா இருந்தேன், பட் ஆனால் பேசுறதெல்லாம் பார்த்தா பெரியவங்க பேசுகிற மாதிரியே இல்லை, சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, கொஞ்சம் எல்லாரும் சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க. பட் அதை கேட்கவே இல்லை. அதுக்குள்ளே வந்து திருப்பியும் அறிவு இன்னும் பேசுறச்சே பேச்சு முத்தி போய் அறிவு வந்து மணியை போட்டு அடிச்சிடுறாரு. உடனே மணி திருப்பி வந்து அறிவு அடிக்கிறாரு. ஒரே அங்கே சண்டை ஆகிடுது. அப்போ வந்து ஒரு ஃப்ளவர் வாஸை எடுத்து அறிவு மணியை அடிக்க போகிறாரு. அப்போ அதை உடனே மணி பிடுங்கி அதை வந்து தூக்கி எறிகிறாரு. அது தெரியாமல் போய் சாரதா அம்மா தலையில் போய் பட்டுடுறது. ஸோ தலையில் பட்ட உடனே சாரதா அம்மாவுக்கு ரத்தம் வர ஆரம்பிச்சிடுறது. இதை பார்த்த உடனே ஆதிக்கு பயங்கர கோவம் வந்துடுறது. அவர் உடனே வந்து மணியை போட்டு அடிக்கிறாரு. ஸோ இப்படி ஒரே பயங்கரமாக சாதாரணமாக பேச்ச ஆரம்பிச்சது ஒரே பயங்கர சண்டையாயிடுது. உடனே வந்து மறக்க சாரதாம்மா சொல்கிறாங்க, வா ஆதி, நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம், இனிமேல் இங்கே இருக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆதி உடனே பாரதியை பார்க்குறாங்க. பாரதி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. இப்போ நீ வரையா இல்லையா ஆதி, இப்போ நீ வரலன்னா இனிமேல் எப்பயுமே என்னை நீ பார்க்க முடியாது அப்படின்னு சாரதாம்மா சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே ஆதிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி வாங்கம்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இப்போ அடுத்தது வந்து சாரதாம்மா தலையில் கட்டெல்லாம் கட்டிக்கிட்டு வீட்டில் இருந்து சாரதாம்மாவும் அறிவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அறிவு சொல்கிறாரு, நான் முதல்லயே சொன்னேன் இல்லைக்கா இந்த சம்மந்தம் சரியாக வராதுன்னு, நீ தான் விடாமல் வந்து அவன் ஏதோ ஆசைப்பட்டான் நீ எல்லாம் பண்ணணும்னு நினச்ச, பட் இப்போ பாரு அவங்க தராதரத்தை காட்டிட்டாங்க, இனிமேல் இந்த சம்மந்தம் நடக்க வேண்டாக்கா, நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. உடனே சாரதா அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாம் இதெல்லாம் நடக்காதுன்னு தான் நினைக்கிறேன், இது நடந்தால் சரியாகவும் வராது அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போதே ஆதி அங்கே வந்துடுறாரு. ஆதி கிட்ட சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம் ஆதி, என் கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க பார்த்தியா, இப்படி இருக்கிறவங்க வீட்லேருந்து நம்ம பொண்ணு எடுக்க வேண்டாம், இந்த கல்யாணத்தை நம்ம இதோட நிறுத்திடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆதி உடனே சொல்கிறாரு, நான் கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிட்டேன் அது பாரதியை மட்டும்தான் பண்ணிப்பேன், வேறு யாரையும் நான் பண்ணிக்க மாட்டேன். அதே மாதிரி இப்போ பாரதிக்கு வந்து நான் வாக்கு கொடுத்துருக்கேம்மா, கல்யாணம் பண்ணிக்கிறேன் வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ வந்து திடீர்னு இப்படிலாம் பேச முடியாது என்னால், அதனால் இதை பற்றின பேச்சை இதோட விடுங்கம்மா, எனக்கு மனைவின்னு ஒருத்தி இருந்தால் அது பாரதி மட்டும்தான் அப்படிங்கிறாரு ஆதி. இதை கேட்ட உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, ஓ அப்போ என்னை விட உனக்கு வந்து பாரதி தான் ரொம்ப முக்கியம் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, இப்படிலாம் பேசினா என்னம்மா பண்ண முடியும், நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. பட் சாரதாம்மா கேட்குற மாதிரியே இல்லை. அறிவும் வந்து கூட கூட நின்றுக்கிட்டு அவங்களுக்கு இன்னும் எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. உடனே ஆதி சொல்கிறாரு, மாமா நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க, நானும் அம்மாவும் பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருங்க அப்படிங்கிறாரு. உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, சரி அறிவு நீ கொஞ்சம் சும்மா இரு, சரி ஆதி நீ உன் விருப்பப்பட்டபடியே கல்யாணம் பண்ணிக்கோ, பட் ஆனால் அந்த வீட்டு குடும்பம் வந்து இந்த மாதிரி எங்ககிட்ட நடந்துக்கிட்டதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அப்படி மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பேன் அப்படிங்கிறாங்க. ஆதிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படி முழிச்சிட்டு நிற்கிறாரு. உடனே அறிவு சொல்கிறாரு, அக்கா உன் தலையில் அடிபட்டிருக்கு, டாக்டர் உன்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காருல்ல, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. உடனே சாரதா அம்மா அங்கேருந்து போயிடுறாங்க. பாவம் ஆதிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே அறிவு சொல்கிறாரு, மாப்பிள்ளை உங்கள் நல்லதுக்கு தான் மாப்பிள்ளை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. இப்படி அவரை பார்த்துட்டு அப்படியே போயிடுறாரு ஆதி. இந்த பக்கம் பாரதி வீட்டில் வந்து தனம் உட்காந்து அவங்க அப்பா கிட்ட ரத்னம் சார் கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. என் புருஷனை வந்து ஆதி அடிச்சிட்டான், வீட்டுக்கு வந்து இப்படியா பண்ணிட்டு போவான், இதை யாரு வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மரகதம்மா வராங்க. அவங்களும் இன்னும் அவங்க பங்குக்கு வேற இன்னும் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. பணக்கார பவுஷை காட்டிட்டாங்க, பணக்காரங்கிற திமிரில் நம்மள இப்படிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அந்த உடனே அந்த இடத்துக்கு மணி வராரு. மணி வந்த உடனே மணி சொல்கிறாரு, போகிறோம் தானோ, நீ கொஞ்சம் சும்மா இரு, இதை பற்றி எதுவும் பேசாத, மாமா ஏற்கனவே வருத்தத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தனம் சொல்கிறாங்க, இனிமேல் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நாங்கள் வீட்டை விட்டு போகிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே மணி சொல்கிறாரு, இல்லை மாமா நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க, இது என் வீடு மாமா, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல பாரதியும் தமிழும் வந்து நின்றுக்கிறாங்க. உடனே தனம் வந்து பாரதியும் தமிழையும் பார்த்து ரொம்ப திட்டுறாங்க. பாரதி வந்து எல்லாம் உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து பாரதியை திட்டினோடனே பாரதி அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி. அப்போ உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, இப்போ நீ ஏமா பாரதி மன்னிப்பு கேட்குற, உன் மேலே என்ன தப்பு இருக்குது, ஒன்றுமே தப்பு இல்லை, அதனால நடந்ததுக்கும் இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது, அதனால் நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் உடனே ரத்னம் சார் சொல்கிறாரு, இப்போ ஊரில் வந்து இந்த அந்த பையனை வந்து ஜாமீனில் எடுக்காதீங்கன்னு நான் சொன்னேன், நீங்கள்லாம் கேட்காம போய் துரைய ஜாமீனில் எடுத்துகிட்டு வந்து ஊருக்கு கூட்டிகிட்டு வந்து போலியாக சாமி ஆட வச்சு என் மானம் என்னோட ஊர்க்காரங்க முன்னாடி என் பிறந்த ஊரில் போயிடுச்சு, இதை பற்றிலாம் உங்களுக்கு வருத்தமாக இல்லை, ஏதோ வீட்டுக்குள்ளே நடந்த விஷயத்தை பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கீங்க, அம்மா தலையில் ரத்தம் வந்தால் எந்த பையனுக்கும் கோவம் வரதான் செய்யும், அது ஆதி தம்பி பண்ணது தப்பு தானாலும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் அவர் பண்ணினார். ஆனால் பாரதி, இந்த கல்யாணம் நடக்கிறது எனக்கே கொஞ்சம் நெரடலாதாம்மா இருக்குது, கொஞ்சம் யோசித்து செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது.